ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், nilaipaadu விவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்மையிலேயே இந்த பிரபஞ்ச பேராற்றலின் சக்தியை ஒரு மனிதன் முழுமையாக பெறுவதற்கு அவன் எந்த தன்மையில் இருந்தால் அது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி தன்மைனா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருவோம். இப்போ வீட்டில் நம்ம சாதம் வடிக்கிறத பார்த்துருப்போம். அந்த சாதம் எப்போ வடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது வெந்துருச்சான்னு செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது வெந்த தன்மைக்கு வந்தால் தான் அது சாப்பிட்றதுக்கு உகந்ததாக இருக்கும், வடிக்கவே செய்வாங்க. அதே மாதிரி ஒரு பால் தயிர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு புளிப்பு தன்மை விடுவாங்க. ஓகேங்களா? புறமோருன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் விட்டால் தான் அந்த பால் தயிராக மாறும், அந்த தன்மைக்கு வரும். ஓகேங்களா? அதே மாதிரி நமக்கு தேவையான எல்லா பொருட்களுமே அது பயன்படுத்துவதற்கு ஒரு தன்மைக்கு வந்தால் தான் நம்ம அந்த ஒரு பொருளே பயன்படுத்த முடியும் இல்லைங்களா? அந்த தன்மைக்கு வரல அப்படின்னா அந்த பொருளை பயன்படுத்த முடியாது. உதாரணத்துக்கு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு அதை நம்ம உருட்டி தேய்ச்சி போட்டால் தான் சப்பாத்தி சுட முடியும். வெறும் மாவு பிசையாத மாவை வச்சுக்கிட்டு சப்பாத்தி போட முடியாது இல்லைங்களா? அதுபோல் எந்த ஒரு பொருளை பயன்படுத்தணும்னாலும் அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அந்த தன்மைக்கு வர வச்சு தான் அந்த பொருளையே பயன்படுத்த முடியும். ஓகேங்களா? இந்த உலகத்தில் எல்லா செயல்பாடுகளும் அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? விவசாயத்திலிருந்து நம்ம எந்த தொழில் எடுத்து பார்த்தாலும் ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு தன்மைக்கு வந்தால் தான் அந்த விஷயத்தை நம்ம பண்ண முடியும், பயன்படுத்த முடியும், செய்ய முடியும். ஓகேங்களா? அப்படி தான் இயற்கையோட விதி இருக்குது. இப்படி எல்லா விஷயங்களிலுமே இயற்கையோட விதி இருக்குது. அந்த விதியை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அந்த தன்மைக்கு அந்த பொருள் வரும், அந்த பொருளும் நம்ம பயன்படுத்த முடியும். ஓகேங்களா? இதே போல தான் ஈர்ப்பு விதியும் செயல்படுது. ஓகேங்களா? நம்ம ஒரு தன்மைக்கு வந்தால் தான் அந்த ஈர்ப்பு விதியும் செயல்பட்டு நமக்கு தேவையான விஷயங்கள் அது நிறைவேற்றி தரும். ஓகேங்களா? ஆல்ரெடி அந்த விதி இந்த பிரபஞ்சம் முழுக்க செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த தன்மைக்கு நம்ம சிங்க் ஆகணும். ஓகேங்களா? அந்த தன்மையில் ஈர்ப்பு விதி இருக்கிற தன்மைக்குள்ளே நம்ம இணைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த விதி ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளவே செயல்படும். அப்படி செயல்பட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இயற்கையோட பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வந்துடுவீங்க. ஓகேங்களா? இயற்கையால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. முழுக்க முழுக்க இந்த பிரபஞ்சம் உங்களை பாதுகாத்து உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கிடைக்கப்பெற சூழ்நிலைகளை உருவாக்கி தரும். பெரிய பெரிய கர்ம வினைகள் இருந்தாலும் அது சிறுசாக்கி, அதாவது தலை போக வேண்டிய இடத்துல தலைப்பாயோட போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லா வகையிலையும் பாதுகாத்து மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும்.
அதற்கு பிரபஞ்சத்தோட சிங்காகக்கூடிய தன்மைக்கு நாம் மாற வேண்டும். அந்த தன்மை என்ன என்னவென்று நம்ம பார்ப்போம். ஒன்று அன்பு, ரெண்டு கருணை, மூணு அனைத்து உயிர் நேயம், நாலு யாரிடமும் விருப்பம் வெறுப்புமின்றி வாழ்தல், அஞ்சு இயற்கையை நேசித்தல் புரிந்து கொள்ளுதல், ஆறு என்றும் மனதில் மகிழ்ச்சியாய் இருத்தல், ஏழு ஒவ்வொரு நொடியும் நன்றியை வெளிப்படுத்துதல், எட்டு தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் தவறுகளுக்கு மன்னிப்பு மனப்பான்மையில் இருத்தல், ஒன்பது இவை அனைத்தும் சொல் செயல் உணர்வு வடிவமாக வெளிப்படுத்தி வாழ்தல். இந்த ஒன்பது தன்மைகளை நாம் கடைபிடித்து வாழ்ந்தோமேயானால் இந்த பிரபஞ்சம் நம்மை நடமாடும் தெய்வமாகவே வாழ வைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு உதவின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரையும் தேடி போக வேண்டியது இருக்காது. எல்லாருமே உங்களை தேடி தான் வருவாங்க. ஓகேங்களா? ஒரு இருபத்தோரு நாளைக்கு இதையெல்லாம் கடைப்பிடிச்சு வாழ்ந்து பாருங்கள். உங்களுக்குள்ள எவ்வளோ பெரிய மாற்றம் நிச்சயம் நீங்களே உணர முடியும். ஓகேங்களா? கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னதான் ஒரு சில மக்கள் இதெல்லாம் கடைபிடிச்சா கூட அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சில சூழ்நிலைகள் வரும்போது அவங்க தடுமாறிடுறாங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் என்னுடைய குணநலங்கள்லேருந்து நான் மாற மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கணும். ஒரு வைராக்கியமாக இருக்கணும். ஓகேங்களா? அந்த சூழ்நிலை வர்றதே உங்களுடைய உண்மைத்தன்மையை சோதிக்க தான் வருது. அப்போது நீங்கள் திடகாத்திரமாக அந்த சூழ்நிலையில் சமாளித்து நீங்கள் உங்கள் குணநலங்கள்லேருந்து மீறாமல் நின்றுட்டீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளை நீங்கள் தான். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். நன்றி.